அதை வந்து எடுத்துரைக்கல. ஏன்னா அவர் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சேரமான் அப்படிங்கிற பெயரை மட்டும் மறத்தார். அதாவது பார்த்தீங்கன்னா பெருமக்கோடையார் என்ற ஒரு பெயர் இருந்தது, பெரிய அறிவுடையவன் என்ற பொருள், இந்த பொருள்ல அவருக்கு பெயர் இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது சைவ அடியார் மட்டுமே எப்பவும் சாமி சொல்லிட்டு போக மாட்டார். எப்பவுமே அவங்களை என்ன பண்ணுவார், அறு சமயத்துக்குள்ளே புகுத்துவாங்க. அந்த விதத்திலே சேரமான் பெருமான் வந்து திருவாவினன்குடியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருக்கோயிலையும் எடுத்து அதில் இருக்கக்கூடிய திருப்பணிகளை செய்திருக்கிறார். கோபுரம், மதுச்சுவர் போன்றவற்றையெல்லாம் சேரமான் பெருமான் சீர் செய்து கொடுத்ததாகவும் இந்த இடத்துல சாமிகள் சொல்றார். அப்படியே சொல்லிட்டு வரும்போது சாமி மறுபடியும் ஒரு இடத்துல என்ன சொல்றாருன்னா, அன்னவன் சைவன் என்று உரைப்பவர் பலர். அதே நேரத்திலே இவரை சைவ சமயத்தில் என்று சொல்லுபவர்களுக்கு மத்தியிலே சிலர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அரவணையில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பெருமாள், திருமால் இருக்காங்க இல்லையா, வைணவம் சொல்றோம் இல்லையா, அந்த வைணவ சமயத்தை சேர்ந்தவரும் இவரும் சில பேர் சொல்றாங்க அப்படின்னு நம்முடைய சாமிகள் சொல்றாரு. ஏன் அப்படின்னா சேரமான் பெருமான் அப்படிங்கிறது சேரமான் நாயனார் என்று சொல்லவில்லை, சேரமான் பெருமான் என்று சொல்வதால் அவருக்கு இந்த பட்டம் பெருமாள் என்ற பட்டம் இருப்பதால் ஒருவேளை அவரு வைணவ சமயத்தை சார்ந்ததாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் மறுபடியும் என்ன சொல்றாருன்னா, சைவமா இருந்தா என்ன, வைணவமா இருந்தா என்ன, எல்லா சமயமும் ஒரே சமயம்தான். அதனால சேரமான் பெருமாளை பற்றி நம்ம எப்படி அவர் எந்த இடத்துல இருந்தாரு, யாருக்கிட்ட போனாருங்கிறது முக்கியம் இல்லை. அவருடைய இறைப்பணி, அவருடைய அந்த பற்றுதலை மட்டுமே நாம் காண்போம் சொல்லிட்டார். ஏன்னா சாமிகளை பொறுத்தளவு அந்த கவலையே இல்லை. நம்மளுடைய தண்டபாணி சுவாமிகளை பொறுத்தளவு அந்த கவலை நமக்கு வேண்டான்ட்டார். அவர் சைவமா இருந்தா என்ன, வைணவமா இருந்தார் என்ன அப்படின்னு அந்த பாடல் மூலமா அவருடைய அந்த எந்த மதம் அப்படிங்கிற எந்த பிரிவில் இருக்கிறாருங்கிறத பத்தியும் சொல்லிட்டு, அதுக்கப்புறம் இவர் சைவ சமயத்தில் இருந்தா பெரும்பாலும் சொல்றாங்க. அதற்காக ஒரு வரலாற்றையும் சொல்றார். எப்படின்னா, மதுரை நகரில் இருக்கக்கூடிய திரு ஆலவாயனுடைய சன்னதியிலே சிவபெருமான் மீது பற்று கொண்டு நாளும் யாழ் மீட்டி சிவபெருமானையே வணங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாணன், பாட்டு பாடுறவன், இறைவன்கிட்ட வந்து அவனுடைய திருப்பாதத்துக்கு அடியிலேயே உட்கார்ந்துட்டு எப்பவுமே இறைவனையே எண்ணி பாடல் பாடிக்கொண்டிருப்பவன். பொருட்செல்வம் அவன்கிட்ட கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அவனுக்கு ஒரு தேவை வருகிறது, பொருட்செல்வத்தின் மீது ஒரு தேவை வருகிறது. அப்பொழுது இறைவன்கிட்ட வேண்டாம், எனக்கு வேணுமே இறைவா, எனக்கு ஏதாவது கொடுக்கணுமே, இந்த மாதிரி ஒரு எனக்கு பணம் தேவைப்படுது, செல்வம் தேவைப்படுது, நான் என்ன பண்ணுவேன்னு கேட்ட உடனேயே இறைவன் சற்றும் சிந்திக்காமல் யார்கிட்ட அனுப்புனாராமா? சேரமான் பெருமான் கிட்ட போனாராமா. ஏன் அப்படின்னா, சிவன் அடியாரையே அப்படி தொழக்கூடியவன் நான் அனுப்பினால் உன்னை சும்மா விடுவானா? உனக்கு வேணுங்கிறது பொன்பொருள் எல்லாம் கொடுப்பான். அதனால நீ சேரமான் பெருமாள் கிட்ட போனார். சிவன் கொடுக்கல, சிவனே யார்கிட்ட அனுப்புறாரு? சேரமான் பெருமாள் கிட்ட அனுப்புறாரு. அந்த பாணனுக்கு ஒரு பாடலையும் எழுதி இறைவனே கொடுத்து அனுப்பியதாக ஒரு வரலாறு. சேரமான் பெருமாள் கிட்ட இவரு ஒரு பாடலை எழுதி இறைவனே கொடுத்து அனுப்பியதாக ஒரு வரலாறு இருக்குது. இறைவன் மீது தான் பாடலை பாடியிருப்பார்கள், இறைவனே பாடலை பாடி அனுப்பியதாக ஒரு வரலாறு. அதை கண்டு அவன் அந்த நிறைய பொருளும் பொண்ணும் கொடுத்து அந்த பாணனுக்கு கொடுத்ததாக ஒரு வரலாறு உள்ளதாக சுவாமிகள் கூறுகிறார். இது எதுக்காக சொல்றாங்கன்னா, சேரமான் பெருமான் மட்டும் இறைவன் மீது பற்று கொள்ளவில்லை, இறைவனும் சேரமான் பெருமான் மீது அவ்வளவு பற்று வைத்திருந்தார் என்பதை குறிப்பிடுகின்றார். சேரமான் பெருமானை பற்றி பாடும் பொழுது இவர் வந்து சுந்தரர், சைவக்குறவர் நாள்வு சொன்னீங்க இல்லையா, யாராரு? முதல்ல திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். அந்த நால்வரிலே சுந்தரர் கூட மிகுந்த ஆழ்ந்த நட்பு கொண்டிருந்தார் சேரமான் பெருமாள். சேரமான் பெருமாள் அவர் எங்க போய் அவர் ரெண்டு பேர் சந்திச்சாங்கன்னா திருவாரூரில் சந்தித்துக் கொண்டார்கள். அதன்படி சேரமான் பெருமாளுக்கும் சுந்தரருக்கும் ஆழ்ந்த நட்பு ஏற்பட்டது. அந்த நட்பின் விளைவு எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுந்தரர் வந்து திருத்தொண்ட தொகை பாடும் பொழுது அதே போன்று தானும் பாடல் பாட வேண்டும், தானும் ஒரு தமிழ் கவிஞனாக வேண்டும் என்று இவருக்கு ஒரு ஆர்வம் வந்தது, ஆசை வந்தது. அந்த ஆசையினுடைய விளைவு சிவன் மீது பற்று தந்தது. அந்த சிவன் மீது கொண்ட பற்று இவரை அவர் மீது பாட வைத்ததால் பொன்வண்ண தந்தாதி திருவாரூர் மும்மணி கோவை திரு கைலாய ஞான உலா இந்த நூல்களை எல்லாம் யார் எழுதினாங்க? சேரமான் பெருமாள் எழுதுகிறார். சேரமான் பெருமாள் ஒரு அரசன். சேர நாடு, சேர நாடுங்கனாலே யானைகள் அப்படின்னு தான் பொருள். சேர நாட்டுல யானைகள் அதிகம். இப்ப இருக்கிற சேர நாடுன்னு எதை சொல்லுவோம்? கேரளா இருக்கு இல்லையா, அதை தான் பார்ப்போம் சேர நாடு. அப்ப அங்க யானைகள் அதிகம். அப்படி இருக்கும் பொழுது அந்த படையில எப்படி இருந்திருப்பான் சேரமான் பெருமாள்? அரசன் இல்லையா, எவ்வளவு பெரிய படை வச்சிருப்பான். அப்ப சாமிகள் பாடும் பொழுது எப்படி சொல்றாங்கன்னா, நால்வகை படைன்னு சொல்லுவாங்க. நால்வகை படை என்னென்ன இருக்கு தெரியுமா? அரசர்கிட்ட என்னென்ன படை இருக்கும்? முதல்ல எப்பவுமே பார்த்தீங்கன்னா அரசனோடது தேர்படை, அடுத்தபடியா இருக்கிறது யானைப்படை, யானையோட என்ன இருக்குது? குதிரைப்படை, அதுக்கப்புறம் வீரர்கள்லாம் நடந்து போவாங்களே காலாட்படை. இந்த நால்வகை படைகளும் இருக்கும். இந்த நால்வகை படைகளை அதனுடைய வலிமையாக யார் வைத்திருக்காங்களோ அவன் தான் ஒரு மிகப்பெரிய வலிமை பொருந்திய அரசன். அப்படி இருக்கும் பொழுது இறைவனுடையக்கே தொண்டு செய்து கொண்டு இறைவன் அடியார்கள் மீதுமே இருப்பதனால் சேரமான் பெருமாள் ஒரு இறைப்பற்றாளன் தான் அப்படின்னு நினைச்சக்கூடாது. அந்த அரசனுடைய வலிமையும் இந்த இடத்துல சொல்றார் சாமிகள். இந்த நால்வகை படைகள் வைத்திருக்கான். அந்த நால்வகை படைகளை மட்டுமே நம்ம பாடணும்னா அதுக்கு தனியா ஒரு நூலே எழுதணும் அப்படின்னு சாமி.